ஏசாயா 43வது அதிகாரத்தின் முதல் சில வசனங்களை வாசிக்கிறோம்.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது,
எப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
நிறுத்தலாம். The following promise is for people, those who declare that I belong to him. உங்க பிள்ளைங்களை நீங்க செய்ய வேண்டியது, போய் இன்னைக்கு அகஸ்டின் ஜெபக்குமார் இப்படிலாம் சொல்லியிருக்கிறாருப்பா, அந்த அங்கிள் இப்படிலாம் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி நீங்கள் இன்னும் கொஞ்சம் பயத்தை ஏற்றி விட்டுட்டு சொல்லலைண்ணா, அதனால ஏஎல்லாம் பார்க்காதடா, பார்க்காம இருக்க முடியாது. They have to work with that. 300 million job போகணுன்ட்டு பைடன் சொன்னார். இதுக்கு முன்னால் போன வருஷம் இருந்த அமெரிக்க அதிபர் 300 million job will be taken off. Bill Gates சொல்றாரு, it will be much more than that. நான் எல்லாத்துக்கும் ப்ரூஃபுடைய நியூஸை வச்சு தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். Can you just imagine, இப்பவுமே அன்எம்ப்ளாய்மெண்ட்டு 300 மில்லியன், ஆமாம், 30 crores job Infosys வீட்டுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவில் அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு இருக்கிற எப்பவும் இருக்கிற போன வருஷம் இருந்த ஆர்டரில் அங்கே பெங்களூரில் ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனிகள், ஹைதராபாத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனிகள், ஐடி கம்பெனிகள் last year average 2200, that is 22 23, sorry 23 24, 24 25ல they could start only 200, 1/10. My dear people of God, உங்கள் பிள்ளைங்கள்லாம் இப்போ ஐடி தான் படிக்கணும்னு சொல்லும், ஏன்னா அதுக்கு மார்க்கெட் இருக்குன்னு சொல்லும். But you don't know what would be the future because they don't know. Infosys மட்டும்தான் சொல்லலான்னு சொன்னா பிரேம்ஜி சொல்கிறாரு, அவர் சொல்கிறாரு, பிரேம்ஜி சொல்கிறாரு, no, it is not even 10%, it is 8%. ஐயா நீங்கள் எக்கனாமிக் டைம் படிப்பீங்களோ? இல்லையா, இந்த காரியங்கள்லாம் நான் படிக்கணும், இந்த வேதத்தில் இருக்கிறது நிறைவேறதை காக்கிறதுக்காக ஆண்டவர் எனக்கு அப்பப்போ சொல்லி காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எனக்கு அது சப்போர்ட்டிவ் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு. ஜாப் மார்க்கெட் மாத்திரம் இல்லை, the moral of the people will be destroyed. அதுக்கு நான் காரணம் சொல்கிறேன் பின்னால், நல்லா கவனிங்க. ஆனால் இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய என்ன தெரியுமா? உங்களையும் உங்களுடைய காரியங்களையும் I belong to him 100%.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு புஸ்தகம் உன்னத பாட்டு. ஏன்னா நான் எப்பவும் சொல்லுவேன், எங்கள் அம்மா படிச்சுட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, டேய் பைபிளை நல்லா படி, உன்னத பாட்டு படிச்சிடாத, நமக்கு புத்தி எப்படி போகும், எது விடாதுன்னா அதுதான் சொல்லுவேன். அதனால தான் அதை அடிக்கடி படித்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான என்ன கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போன தங்கச்சி ஸ்கூலுக்கு, எனக்கும் அவளுக்கு 3 வருஷம் தான் குறை. கையை பிடிச்சி நான் கூப்பிட்டு போவேன், கணக்கு சொல்லி கொடுப்பேன் உட்கார வச்சு. அவள் கொஞ்சம் டல் எஜுகேஷனில். நான் அவளை, ஆனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் வேலை பார்த்தாங்க. எங்கள் அம்மா சம்பாதிச்சது ஒன்லி ஃபார் the others, அதை கொடுக்கறதுக்காக. எங்கள் அப்பாவுக்குடைய சொந்தக்காரங்க, அவங்க அப்பாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு கூட பிறந்தவங்க, அவங்களுக்கு உதவுறதுக்காகவே எங்கள் அம்மா வேலை பார்த்தாங்க. அதனால் ஒரு ஆள் சம்பளத்தில் நாங்கள் வாழணும்னு நாங்கள் தள்ளப்பட்டோம். என்னுடைய பேரண்ட்ஸுக்கு 5 பிள்ளைங்க. ஒருவேளை நான் சொல்கிற நாட்களில் 5வது இல்லை, நம்பர் இல்லை. அவளுக்கு எனக்கு 16 வயசு கழிச்சு. அந்த டைமில் நான் இவளை கை கூட்டிகிட்டு போகும்போது எங்கள் ஊர், எங்கள் தெருவில் இருக்கிற ஒரு பாட்டி சொல்லும், தம்பி நீ ரொம்ப ஞானவான்டான்னு. எனக்கு ஒன்றுமே விளங்காது எதுக்குன்னுட்டு. நான் என்ன, அது பின்னாலே வந்திருக்குது. நான் கையை குடிச்சிட்டு போனேன், தப்பு போட்டெல்லாம் எழுதக்கூடாது, ரப்பர் அதிகமாக யூஸ் பண்ணினா அம்மா அப்பாவுக்கு ரப்பர் வாங்குகிற காசு செலவு அதிகமாயிரும்னு சொல்லனா, அது அந்த பாட்டியமாக சொல்லுதுன்னா தெரியும். அவ்வளோ சிக்கனமாக சிக்கனத்தெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன். I was taking her. அவள் ரெண்டாவது டெலிவரியில் இறந்தபோது எங்கள் அப்பா அம்மா கேட்டாங்க, தம்பி கல்லறையில் போடுற மாதிரி ஒரு வசனத்தை சொல்லுடா. எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆறுதல் கிடைக்கணும். 2 பிள்ளைங்க, 1.5 வயசு 4 நாள் பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டா டாக்டருங்க பண்ண தப்புனால. ஆஸ்பத்திரி வாசலில் என்னுடைய தங்கை, நான் ஊழியத்துக்கு போயிருந்தனால அங்கே 50 பேர் ரத்தம் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருந்தாங்க. 19 பேர்கிட்ட ரத்தம் எடுத்தாங்க. 50 people were ready to give blood. 19 ரத்தம் கொடுத்து ரத்தம் ஏற்றுனாங்க. பட் ப்ளீடிங் ஸ்டாப் ஆகவே இல்லை. எங்கள் அப்பா அம்மா அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க 4 நாள். என் தங்கச்சி டாக்டர்கிட்ட கேட்குறேன், என்ன டாக்டர் எங்கே படிச்சீங்க ரத்தத்தை கொடுத்து ரத்தத்தை எடுக்கிறதுன்னுட்டு. அந்த நிலைமையில பார்த்தவங்க பதபதச்சு நிற்கிறாங்க. அப்போது நான் அவங்களுக்கு சொன்னது, என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள் அப்படிங்கிற வசனத்தை போட சொன்னேன். I love that words still. என்னை கேட்கிற அருமையானவர்களே, do you belong 100% to God?
You may be giving 50-50, யாக்கோபு மாதிரி. அவன் 100% கொடுக்கறதுக்கு அவன் ரொம்ப கஷ்டம். Sometimes we give not only the tithe out of our income but our life also. அநேக நேரங்களில் தைத்து கொடுக்குறேன்ல, தசமாக கொடுக்குறேன்ல, செய்யாங்க, தயவு செய்து செய்யாங்க. முழுசுமா என் நேசர் என்னுடையவர், நான் அவருடைய. உங்க பிள்ளை சொல்லணும். சமீபத்தில் எங்கள் ஸ்கூலில் படிக்கிற ஒரு பிள்ளைய, ஒரு கிறிஸ்டியன் கேர்ளை கொஞ்சம் பேர் கெடுக்கிறதுக்கு பார்த்து, ஏன்னா இப்போ India slowly become a rape capital, அப்படியே கொண்டு போயிட்டாங்க. All alone she was 9th standard girl. தப்பிக்கிறதுக்கு தெரில. ஸ்கூல் பசங்க இல்லை, ஸ்கூல் பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவள் தப்பிச்சு வந்தபோது நான் அவட்ட கேட்டேன், இதெல்லாம் வெளியே சொல்லலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் அங்கே சொன்னோன்னா அஜிடேஷன் ஆயிடுவாங்கன்னு சொல்லி அங்கெல்லாம் நான் பகிர்ந்து கொள்ளலை. அவ சொன்னா, அங்கிள் நீங்கள் தானே சொல்லி கொடுத்தீங்க, அவர் அறியாமல் ஒன்று வந்ததில்லை. சாதாரண ஒரு பாட்டை நான் அடிக்கடி பாடுவேன். உண்மையாய் என்னையும் நேசித்தார், உள்ளம் கையில் என்னை வரைந்தார். உண்மையாய் என்னையும் நேசித்தார், உள்ளம் கையில் என்னை வரைந்தார். அவர் அறியாதொன்றும் வந்ததில்லை, அவரையே சார்ந்து கொள்வேன். அவர் அறியாதொன்றும் வந்ததில்லை, அவரையே சார்ந்து கொள்வேன். அந்த பொண்ணு சொன்னா, நீங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க அங்கிள், உன் வாழ்க்கையில் வர்ற எதுவும் அவருடைய நாலேஜ் இல்லாமல் வர்றதில்லை. நான் அதனால் அந்த நேரத்தில் ஒன்று சொன்னேன், The Lord, I belong to you and you belong to me. என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள்னு சொன்னேன். என்ன நடந்ததுன்னு தெரியாத ஓடி போயிட்டாங்க. என்ன பயம் அவங்கள ஆட்கொண்டதுன்னு தெரியாது. நான் ஒரு இக்கட்டான நிலைமையில இருந்தேன். என்னத்தை கேட்டாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியாது எனக்கு. I don't know the reason, but I am saved. ஏன்னா அவங்க இல்லைன்னா என் கற்பை சூறையாடி என்னை கேங் ரேப் பண்ணி என்னுடைய குடும்பத்தையே கெடுத்து அழித்திருக்கோம். But I reminded God that I belong to Him, Him alone.
உங்க பிள்ளைங்களுக்கும் நீங்களும் உங்க மனைவியும் நீங்களும் நாங்கள் அவருடையவர்கள். அவங்களுக்கு தான் இந்த வசனம். இதை சொல்லாம ரெண்டாவது வசனத்தை வாசித்தா ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ என்னுடையவன். அடுத்த இப்ப வாசிங்க ரெண்டாவது.
நீ தண்ணீர்களை கடக்கும் போது
நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன்.
நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
நீ ஆறுகளை கடக்கும் போது உன்மேல் புரளுவதில்லை.
நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய்.
நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய்.
அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நாலாவது வசனம்.
என் பார்வைக்கு அருமையானபடியினால்
நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய்.
கனம் பெற்றாய். நானும் உன்னை சிநேகித்தேன்.
அது என்னன்னு அர்த்தம்? நீ என்ன சிநேகித்த, அது நானும் உன்னை சிநேகித்தேன். You love me and I love you. இது உங்க பிள்ளைங்களுடைய வாயிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்பான்டேனியஸாக வரணும். உங்க வாயிலிருந்து வரணும். நீ என்னை சிநேகித்தேன்னு சொல்றதுக்கு ஆண்டவர் சொல்லணும், நானும் உன்னை சிநேகித்தேன். நம்ம ஆண்டவருடைய சிநேகத்தை பாடுறது ரொம்ப நல்லது. நமக்கு தெரியும், இந்த நாட்கள் அந்த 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 வார்த்தைகளை வச்சு தான் சில விளையாட்டு சித்து விளையாட்டு பாட்டுகள் வருது. ஆமாம் ஆமாம் ஆமாம். But God must spell I too love you.
ஆதலால்
இப்போ அஞ்சாவது வசனம்.
பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன்.
ம்
நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டிச் சேர்ப்பேன்.
ம் ம் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமைப்படுத்தலாமா? அப்ப வரப்போகிற பயங்கரங்களை நான் உங்களுக்கு முன்னறிவிக்கிறேன் என்றால் நீங்கள் அதற்குரியவர்களாக மாறி நீங்கள் அதற்கு தப்பி போக வேண்டும் என்பதற்காகத்தான், பயமுறுத்துவதற்கு அல்ல. மாறாக இன்னமும் அவர்கிட்ட நெருங்கணும், இன்னமும் அவருக்கு ஒப்பு கொடுக்கணும், இன்னமும் அந்த காரியத்தை மனதில் கொண்டு தான் அந்த காரியங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நான் சொல்கிறேன் மறுபடியும், அன்றைக்கு பவுல் எழுதி விட்டு போனார், கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. இப்பொழுது சொல்லி இப்பொழுது இருப்பார் என்று சொல்ல, கொடிய காலங்களுக்குள் பிரவேசித்து விட்டோம் என்பதை அறிவாயாக. We entered into the very dangerous time of the earth. எப்போ இயேசு வர்றார் அதெல்லாம் நான் பேச போகல. இயேசு வர்றதுக்கு முன்னால் இது நடக்கணும்னு இயேசுவே சொல்லியிருக்கிறார். அந்த வஞ்சகன் வெளிப்படும் முன்னதாக, அந்த கெட்ட மனிதன் கேடுள்ளவன் வெளிப்படும் முன்னதாக பொய்யை நம்பும்படியான வஞ்சகத்தை அவர்களுக்கு அனுப்புகிறேன். ஏன்னா என் சத்தியத்து மேலே அவங்களுக்கு வாஞ்சை இல்லை. They can spend hours together before cricket match. யாரோ என்ன சொன்னாங்க, உங்கள் ஊரில் நடந்த IPL பார்க்குறதுக்கு ஒருத்தர் 30,000 கிராம்ஸ் கொடுத்தாராம்.
டிக்கெட் வாங்கினாராம். 30,000 கிராம்ஸ். இங்கே தான் நேற்று சொன்னாங்க. நான் சொன்னேன், டிவியில் உட்காந்தா க்ளோஸ்அப்பில் காட்டுவான், பந்து இப்படி போகுதுன்னு காட்டுவான். இவர் அங்கே போய் என்னத்தை பார்த்துருப்பாரு? Fools, fools. அதே மாதிரி ஒரு செலிபிரிட்டி வர்றான்னா, ஆமாம், அந்த மொட்டத்தில் ரஜினிகாந்த் வந்தான்னா, வந்துட்டான், என்னத்தை வந்துட்டான், என்னத்தை வந்துட்டான், உன்னை கொள்ளையடிச்சு காசு நிறைய சம்பாதிச்சிட்டான். மெட்ராஸில் ஏதாவது வெள்ளம் வந்தால் கூட ஒரு 10 காசு கொடுத்துருப்பானுங்களா? சொல்லுங்க. நான் இப்போ பீகாரை பற்றி ஒரு காரியம் சொல்கிறேன். ஒரு பெரிய கயாங்கிற பட்டணத்தை ஒட்டி ஒரு நீள மலை இருக்குது. மலைக்கு இந்த பக்கத்தில் முஷார் என்கிற ஏழை மக்கள் குடியிருக்காங்க. அங்கே நிலங்கள்லாம் இருக்குது, அந்த மக்கள் குடியிருக்காங்க. இந்த பக்கத்துலையும் முஷார் ஜனங்கள் குடியிருக்கிறாங்க. நான் 60 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணும்போது, சமீபத்தில் தான் ட்ராவல் பண்ணேன், 60 கிலோமீட்டர்ஸில் நான் பார்த்தது 30,000 பிள்ளைங்க. நீங்கள் நம்பினாலும் சரி நம்ப, 30,000 சில்ட்ரன், எல்லாம் குட்டி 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 குட்டி. அவங்களுக்கு வாழ்வாதாரம் கிடையாது. வயலில் அறுக்கிறதுக்கு அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. எலியை தின்னு சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு ஒரு வசதியும் கிடையாது. எல்லாம் ரோட்டு பக்கத்தில் குடிசை போட்டு உட்காந்துருக்கும். இன்றைக்கி வந்தீங்கன்னா பட்னாலேருந்து டெய்ரியான் சோன் போகிறதுக்குள்ளே நீங்கள் நிறைய பேரை பார்க்கலாம். ஆனால் இந்த ரோடு கொஞ்சம் Gaya international tourism international airport இருக்கிற கயா பக்கத்தில், இங்கே அந்த பக்கத்தில் தசரத் மாஞ்சி அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருந்தான். முஷார் வம்சத்தை சேர்ந்தவன். கல்யாணம் முடிஞ்சது, மனைவி பெர்கனண்ட் ஆனா இவன் வயலில் கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்சம் சின்ன நிலம் தான் அது, கொஞ்சம் கஷ்டப்பட்டால் அதில் ஏதாவது கொஞ்சம் விளையும். அவனுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு பானையில் தண்ணி எடுத்துகிட்டு போகும்போது இந்த பாறை தட்டி உடஞ்சி கீழே விழுந்துட்டா. அவளுக்கு 7 மாத கர்ப்பிணி, வயிற்றுல அடிபட்டதுனால ப்ளீடிங் ஆரம்பிச்சிச்சு. உடனே அவளை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனோன்னா இந்த மலையை சுற்றி 55 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம். 55 கிலோமீட்டர்ஸ். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இப்போ அவளை ஒரு கட்டில் தூக்கிட்டு 4 பேர் 55 கிலோமீட்டருக்கு ஓடணும்னு பார்த்தா 15வது கிலோமீட்டர்லேயே she died. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. இந்த மலை தானே தடுத்துருந்து. ஏன்னா ஒரு சின்ன கிளினிக், சாதாரண கிளினிக், இப்படி சுற்றி வந்தால் 55 கிலோமீட்டர் போனால் ஒரு கிளினிக் போகலாம். அங்கே டாக்டர் கிடையாது, நர்ஸ் இருப்பாங்க அட்லீஸ்ட். இல்லைன்னா ஏஎன்எம் படித்த ஒரு நர்ஸ் இருப்பாங்க.
ஹாஸ்பிட்டல் இல்லை. இவன் பார்த்தான், இந்த மலை தானே தடுத்துட்டு, இந்த மலை தானே தடுத்துட்டு, இது மட்டும் கிராஸாக வெட்டியிருந்தாங்கன்னா என் ஜனங்கள் 15 கிலோமீட்டரில் போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனா தங்கிட்ட இருந்த சின்ன ஆயுதங்களை வச்சு 22 வருஷம் வெட்டினான். 22 years. You can go to your computer and see Dasharath Manjhi mountain man அப்படின்னு போட்டு பாருங்க, வரும் கதையை, ஹிஸ்ட்ரி. ஒரு மனுஷனா இந்த மலையை ரெண்டாக்கி நடுவில் ரோடு போடணும்னு சொல்லிட்டு அவனே தனியாக தன்னையும் பார்க்கணும், மனைவி விட்டு போன 3 பிள்ளைங்களையும் பார்க்கணும், 4 பேருக்கு சம்பாதிக்கணும், பெரிய வரும்பாடி கிடையாது. இந்த மலையை வெட்டி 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 வலி உண்டாக்கிட்டான். அப்போ யாரும் அவனை கண்டுக்கல. திடீர்னு ஞானோதயம் வந்துச்சு நிதிஷ்குமாருக்கு. யாரோ சொல்லிட்டாங்க, இப்போ 15 கிலோமீட்டரில் வந்தாலும் அதில் ஒரு ரோடு போட்டுருங்கன்னுட்டு யாரோ சொல்லியிருக்காங்க. அவர் வந்தோடனே அவருக்கு ஒரு சிலை வச்சுட்டார். நம்ம அரசியல்வாதிகள் பயங்கரமான ஆட்கள், உதவி செய்கிறானோ இல்லையோ சிலை வச்சிருவான். ஏன்னா கீழே அவன் பேர் பெருசாக எழுதிடுவான், நிதிஷ்குமார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஆனால் அவன் மகன், அவருடைய மகன் குடிசையில் இருக்கான் அன்னைக்கோ, ஈவன் டுடே. அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ இருக்கிறத நீங்கள் போய் பாருங்க. அமீர் கான் இந்த சினிமாவில் பெரிய ஃபேமஸ் ஆள், நிறைய சோசியல் அவேர்னஸ் ஃபிலிம்லாம் எடுப்பான். அவன் வந்திருக்கான். அந்த இன்டர்வியூவில் அந்த ஆள் சொல்கிறான், கேட்குறான் இந்த ஆள், அமீர் கான் வந்தாரே, என்ன உங்களுக்கு ஏதாச்சும் கொடுத்தாரா? எங்கே கொடுத்தாரு? எல்லாருக்கும் லட்டு கொடுத்தாரு. கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு, எல்லாருக்கும் லட்டு கொடுத்தாரு. உங்களுக்கு என்னையா கொடுத்தாரு? எனக்கு அல்வா கொடுத்தாரு. கொடுக்குறேன்னு சொன்னாரு, ஆளை காணும். கோடி கோடி சம்பாதிச்சாலும் கொடுக்க மாட்டான். சார், தசரதன் மாஞ்சிக்கு இன்னைக்கு செலவு வச்சிருக்கான், அவன் பிள்ளை இன்னைக்கும் குடிசையில் தான் இருக்கு. கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்முடைய நிலைமை அப்படியா? நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, I was travelling by that. அந்த அதில் ஒரு சின்ன ஆர்ச் கட்டியிருந்தாங்க, அதில் 2 நிமிஷம் நின்று இப்படி பார்த்துக்கிட்டே நின்னேன். ரோட்டில் 30,000 பிள்ளைங்க 60 கிலோமீட்டரில். I practically wept. என் கூட என்னுடைய ஹிந்தி தலைவர் ஒருத்தர் ராகேஷும், அண்ணே அழாதீங்க அண்ணே, நான் எதுக்கு அழுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. My heart was heavy. Lord, what can I do? நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க 50 வருஷத்துக்கு முன்னால், நீ இல்லாடல எனக்கு ஆள் இல்லைன்னு சொன்னீங்க ஆண்டவரே. What can I do?
என்னை கேட்கிற அருமையானவர்களே, இப்போ உள்ளம் பாரத்தினால தங்குச்சுன்னா நாமும் நம்முடைய வருங்கால சந்ததியும் நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அன்னாள் சொன்னான், எனக்கு ஒரு பிள்ளை கொடுத்தா போதும், நான் உமக்கே தந்துடுறேன். வச்ச இடம் சரியில்லை தான். ஓப்பனி பினெகாஸ் மோசமான ஆளுங்க, எல்லா டகாசம் பண்ணான். பொம்பளை பிள்ளைங்களை விட மாட்டானுங்க, காணிக்கை விட மாட்டானுங்க, அது அடி ஆளுங்களை வச்சுருந்தானுங்க. அதுக்குள்ளே தான் சாமுவேல் இருந்தான். கரைபடாமல் வாழ்ந்ததுக்கு காரணம் அன்னாள் தன்னையும் தன் பிள்ளையும் சம்பூர்ணமாக ஒப்பு கொடுத்தது. கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா? Do it, do it, think about it. தன்னையும் தன்னுடையவைகளையும் அன்னாள் கொடுத்ததுனால சாமுவேல் பத்திரமா கடைசியில் சாகும்போது சொல்கிறான், யாருடைய ஆட்டையாவது மாட்டையாவது நான் வேணாம் ஏதாவது அநியாயம் பண்ணனா இல்லை இல்லை, உங்க ராஜாவுக்கு முன்னால சொல்லுங்கடா. Your children can be holy enough. Your children can be kept safe in the coming dangers. வரப்போகிறது உங்கள் பிள்ளைங்க பத்திரமா இருக்க முடியும். ஆனால் நீங்கள் மட்டும் சொல்லுங்கள், இன்னைக்கு இந்த ரிட்ரீட்டில் ஆண்டவரே நான் கிட்ட கிட்ட வந்தேன், ஆனால் இப்போ கிட்ட மட்டும் வரல, முழுசும் முழுதும் என் பிள்ளைங்களையும் தர்றேன் ஆண்டவரே. I got great dreams for my children. No, no problem. You must give the best education possible. No problem. You can spend all your earnings for the children. No problem. But bring them to a level where they can say, I belong to the Lord. அதை செஞ்சிட்டீங்கன்னா வருங்காலத்தை. நான் சொன்னேன், தமிழ்நாட்டில் 4 சென்டரு, இப்போ கர்நாடகாவில் இருக்கிற ஒருத்தரை சொல்லி அவங்கள அங்கே சொல்ல சொல்லியிருக்கேன், பஞ்சாபில் ஒருத்தரை செய்ய சொல்லியிருக்கேன், ஒரிசாவில் ஒருத்தரை செய்ய சொல்லியிருக்கேன். எல்லா மாநிலங்களும் இப்படி ஒரு ஜென்எக்ஸ் சென்டர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். காரணம் என்ன? I got a great burden for the coming generation. அதனால தான் இதை செஞ்சுருக்கேன். இது காத்துக்கொள்வதற்கு தேவன் கொடுக்கிறது.